பத்து பேருக்கு மேலே கை தட்டாதீங்க.
ஏன் சாமி?
பத்துக்கு மேலே எனக்கு நம்பர் தெரியாதுல.
ஓ அப்படியா?
ஆமா பாப்பா,
ம். யாரு சாமி இப்படி வந்திருக்கீங்களே, யாரு தெரியவே இல்லையே.
எனக்கு தெரியலையா? பாவம் பண்ணிட்டேடா பாதகத்தி மயனே,
அதான் பண்ணிட்டேனே,
பாவம் பண்ணிட்டேடா.
பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்.
என்னைய தெரிந்தவரெல்லாம் கைதட்டலாம். நேற்று வந்த ஏம்பலுக்கா காவல்துறை ஐயா மண்டபப்படிக்கு
நான் இத்தனை பேத்துக்கு தெரிஞ்சிருக்கேன் உங்களை.
இருந்தாலும் தெரியாதவர்களுக்கெல்லாம் சொல்றேன், என்னை தெரிஞ்சுக்கங்க.
சொல்லுங்க சாமி.
நான் யார் தெரியுமா?
யார் சாமி?
நான் தான் அகோரி கலையரசனோட சின்னத்தா மயன்.
என்ன சொல்றீங்க?
ஆமா
அவரோட சின்னத்தாமையன் தானே நீங்க?
ஆமா,
ஆ, அவர் காசியில் இருக்காரு, நீங்க இங்க எப்படி இருந்தீங்க?
அவன் கிரகத்துக்கு அவன் காசியில மண்டை ஓடுதுன்னு தெரியறான்.
சரி,
நான் என் கிரகத்துக்கு உங்களோட மதுரையை விட்டு புதுக்கோட்டையில
என்ன என்ன என்ன?
வெறும் புளிக்குழம்பு தானடா வைக்கிறாங்க.
ஆமா
அதே நல்லா இருக்கு. ஒரு வாரம் நம்ம வாட்டி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்.
சரி.
அருமையான புளிக்குழம்பு நாளைக்கு வைப்பான்னு நினைக்கிறேன்.
ஆ
சத்தியா வச்சுட்டு நல்லா இருப்பேன். ஆமா மாப்பிள்ள,
ஆ சொல்லுங்க சொல்லுங்க மாமா.
நான் சாமியும் கிடையாது மாமியும் கிடையாது.
அப்புறம் யாரு?
உள்ள வந்திருக்கிறதுல ஒரு ஆறு பிள்ளைகளுக்கு புருஷன்.
ஆறுக்கா?
ஆமா, இங்க எதுக்கு தெரியுமா வந்திருக்கேன்?
ஆ, எதுக்கு வந்திருக்கீங்க இங்க?
அந்த போண்டாவை லைட்டா கடிச்சு திண்டு வாட்டு போலாம்ட்டு.
சாப்பிடுங்க.
சாப்பிடுங்களா? ஹலோ மிஸ்டர் கிண்ணிக்கோழி மண்டை, இங்க எதுக்கு வந்தேன் தெரியுமா?
எதுக்கு?
உங்க கப்ளிங்
என்ன சுவாமி?
நம்ம ஆளுகளை ஓரத்தில் நிற்கிது கப்ளிங் குரூப்பெல்லாம். ஆமா, உங்க வீட்டுல ஓசில தண்ணி ஒழுகுதுன்னா இங்க கப்ளிங்கை வச்சு டைட் பண்ணிட்டு போலாம்னு வந்திருக்கேன்.
அப்படியா? எங்கள் வீட்டில் பைப்பு கிடையாது.
அப்ப எப்படி தண்ணி குடிக்கிறா?
நான் அடி பைப்பில்.
அதுல பைப்பு தானே இருக்கு.
அப்படியா?